parasakthi படத்தை ஏன் காரணம் பண்றாங்க? அது பெரிய வரலாறு. ஜனநாயகன் பராசக்திங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுடைய போட்டியே. இந்த parasakthi படம் தான் இவ்வளோ பிரச்சனையும் காரணம். நுண்ணியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், விஜயினுடைய அழுத்தம் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் பரவலாக இருக்கு. இந்த படம் வெளிவரக்கூடாதுங்கிறதுல எனக்கு போட்டியா நீ தமிழ் மொழிபுற அரசியல் பேசிட்டு இருக்க நீ. இப்போ அவர்களுக்கு மெயின் டார்கெட்டே வந்து ஆகாஷ் பாஸ்கரனோ அந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு பின்னாடியோ அதெல்லாம் கிடையாது. இந்த படத்தை முடக்க அரசியல் ரீதியாக என்கிட்ட மோதுற நான் ஜனநாயகன் படத்தை என்னுடைய தேர்தல் களத்துக்கு பயன்படுத்துறதுக்காக முழுக்க முழுக்க அரசியல் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஆகாஷ் பாஸ்கரை தொடர்ந்து இடி வந்து ரைட்லாம் விட்டுருக்காங்க. இது நேரடியாக திமுகவுடைய ஒரு பெரும் புள்ளியை போய் தொடப்போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவர் வந்து இப்போ முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம்னா, இந்த கண்டிப்பாக இந்த படம் வருகிற போது சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு நடிகர் தேர்தலில் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் மத்திய அரசு நோக்கி. இப்போ அந்த ஜனநாயகன் பராசக்திங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுடைய போட்டியே. ஏன்னா விஜய் இன்னைக்கு பாஜகவுடைய செல்லப்பிள்ளை தான், பாஜகவால் வளர்க்கப்படக்கூடியவர் தான், பாஜகவினுடைய இன்குபேட்டரில் வளரக்கூடிய குழந்தை தான் விஜய். அரசியல்
இல்லை, இந்த படம் வரக்கூடாதுங்கிறதுல விஜயோடைய அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஆனால் சிவகார்த்திகேயனுடைய கையிலேயே துப்பாக்கி, அதாவது துப்பாக்கின்னு அந்த படத்துல காமிச்சாலும் கூட தமிழ் சினிமாவினுடைய உச்சகட்ட ஒரு நடிகர் என்னுடைய பொறுப்பை கொடுத்துட்டு போறேன், நீங்க எங்கேயோ போறீங்க சார், நீங்க போங்க, நான் இனிமே இதை பார்த்துக்கிட்டேன்னு ஒரு வசனத்தோட ஒப்புக்கொண்டு அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் அப்படிங்கும்போது தன்னுடைய தம்பியாக சிவகார்த்திகேயனை பார்த்து வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எப்படி இந்த படம் வந்து தடுக்கணும்?
அரசியல் ரீதியாக என்கிட்ட மோதுற நான் ஜனநாயகன் படத்தை என்னுடைய தேர்தல் களத்துக்கு பயன்படுத்துறதுக்காக முழுக்க முழுக்க அரசியல் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் அவர் பேரே டிவிகே தான், டி வெற்றி கொண்டான்னு தான் அவர் பேர்.
ம்.
அது கையில் டிவிகேனே பச்சை குத்திருக்கிறாரு. படம் முழுக்க அரசியல் படம் தான் அது. அந்த நேரத்தில் நான் ஒரு அரசியல் சொல்ல போயிட்டு இருக்கேன், எனக்கு போட்டியா நீ தமிழ் மொழிப்புற அரசியல் பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி போட்டி வருமாறாதா? இது இது வந்து திட்டமிட்டு நடந்ததா சிவகார்த்திகேயன் திட்டமிடாமல் நடந்ததெல்லாம் தெரியாது. ரெண்டு படம் மோது. அப்போ இன்னைக்கு பாஜகவில் வளர்ப்ப வளர்க்கப்படக்கூடிய கட்சி தான் டிவிகே. அந்த கட்சியினுடைய அழுத்தம் தான் இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு காரணங்கிறது ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அது போக போகத்தான் அது வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். டிவிகே இது ஜனநாயகன் வருதா parasakthi வருதாங்கிறது இடி கொடுக்கக்கூடிய அறிக்கையில வச்சு தான் தெரியும்.
விஜயினுடைய அழுத்தம் பாஜக அதை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் பாஜக கொண்டு வந்த வக்குபு சட்ட திருத்தத்துக்கு தொடர்ந்து பல வழக்குகள் போட்டிருக்காங்க, பல கூட்டங்கள் போட்டிருக்காங்க. அதே போல தொடர்ந்து இப்போ இரண்டு நாளைக்கு முன்னாடி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ப்ரெஸ் மீட் பண்ணாங்க. குறிப்பா வந்து ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனுடைய அந்த பரிந்துரையை குறிப்பிட்டே அவ்வளோ பெரிய ஒரு ஆள் வந்து சொல்றாரு. ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனுங்கிறத இன்னைக்கு பல பேருக்கு தெரியாது. ஆனால் முஸ்லீம் சமூகத்தினுடைய இந்திய அளவில் அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு படம் போட்டு காமிச்ச ஒரு ஆணையம், அதையெல்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. அப்படிங்கும்போது நீங்க அதை எப்படி பிஜேபியினுடைய ஒரு டீமா நீங்க எப்படி சொல்லுவீங்க அதை?
இல்லை, இஸ்லாமியர்கள் மீது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு கருணை இருக்கு. இந்த இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் போட்டிருக்கு. எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அவங்க வந்து அவர்களை விட கல்வி வேலை வாய்ப்புல இன்னைக்கு மிக கீழ்நிலையில் இருக்கிறாங்க இஸ்லாமியர் இந்தியாவில் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
ம்.
அதாவது சச்சார் கமிட்டியை காட்டிலும் ராஜேந்திர பிரசாத் கமிட்டியை காட்டிலும் இன்னைக்கு பின்னோக்கி இருக்கிறாங்க, கல்வியிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி. இன்னைக்கு அரசு பதவிகளில் பெரும்பாலும் இல்லை, பெரிய பெரிய கல்வியில நிறுவனங்கள் இல்லை, பெரிய உத்தியோகத்தில் இல்லை, பெருமளவில் அவங்க பின்னாடி இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் இன்னைக்கு அவர்கள் பேரை சொல்லக்கூட அச்சப்படுறதுக்கு வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்காங்க. இந்த நிலைமையில பீஸ்ட்னு ஒரு படத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை காமித்து அவர்கள் தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு நீங்க படம் எடுப்பீங்களா? உங்கள்ட்ட மனசாட்சி இருக்கு அவங்கள்ட்ட? ஒரு சமூகம் இங்க எந்த நிலைமையில வாழ்ந்துகிட்டு இருக்கு? அவன் பேரை சொன்னா அடிக்கிறான், ரயில்ல போய்கிட்டு இருக்கான், அவன் சும்மா அவனை மாட்டுக்கறி வச்சிருக்குன்னு அடிச்சு கொல்றானுங்க.
ம்.
தாடி வச்சிருந்தா தாடியை பிடிச்சி வெட்டுறானுங்க. எட்டு வயசு குழந்தைய கொண்டு போய் ரேப் பண்றானுங்க. அவன் பேரை கேட்டால் அவனுக்கு வீடு கிடைக்காது, அவன் பேரை கேட்டால் நல்ல காலேஜில் படிப்பு கிடையாது, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்கூலில் வேலை கிடைக்காது. கொரோனா ஒரு பெருந்தொற்று உலகம் மூலம் பரவுச்சு, இவங்க தான் பரப்புனாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான செய்தியை பரப்புனாங்க. அப்போ சரியான போதிய மருத்துவ வசதி இல்லாமல் எத்தனை பேர் எத்தனை பேர் செத்து போனாங்க. அப்பெல்லாம் அந்த விஜய் எங்கே போனாரு? அப்போ என்ன பண்ணீங்க? நொந்து போய் கிடந்த செத்து போய் கிடந்த ஒரு சமூகத்தின் மேலே ஏறி உட்காந்து அவதூறை பரப்புற மாதிரி உங்க கூடயே இருப்பான், உங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருப்பான், ஆனா அவன் தீவிரவாதி, நீ படம் எடுத்தியா இல்லையா? அதற்கு அந்த படத்தை விட அவங்க அப்பா என்ன சொன்னாரு, என் பையன் தப்பு பண்ணிட்டான், இனிமேல் அந்த மாதிரி படம்லாம் அடிக்க மாட்டான்னு. அதுக்கு பிறகு பீஸ்ட் ஒரு படம் பண்றீங்க, அவன் உங்களை மாதிரி ஒரு தீவிரவாதி உங்களோட தான் இருப்பான். தொடர்ந்து இஸ்லாமியர்களை இந்த சமூகத்தில் தீவிரவாதியாக இந்த தலைமுறைக்கு அடையாளப்படுத்தியவர் விஜய். நீங்க இஸ்லாமியரை பத்தி கள்ள கள்ள மௌனம் கள்ள வேஷம் போடுவாங்க, உங்களை பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு பிஜேபியால் ஒரு பிடிதில் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு கொண்டு வந்து வச்சு உங்களை வச்சு இந்த இஸ்லாமிய இளைஞர்கள், தலித் இளைஞருடைய வாக்குகளையும் புதிய தலைமுறை வாக்குகளையும் உங்களை வச்சு அறுவடை பண்றதுக்காக உருவாக்கப்பட்டவர் தான் விஜய். நாங்கள் ஆணித்தரமா சொல்லுவேன். இன்னைக்கு வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறீங்களா? நீங்க மாற்று அரசியல் சொல்றீங்கல்ல, இஸ்லாமியர்கள் மீது உங்களுக்கு மிகப்பெரிய கருணை இருக்குல்ல, இஸ்லாமியர் மீது உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய பற்று இருக்குல்ல, நீங்க உங்க படத்துல ஏதாவது இஸ்லாமியருடைய வேதனையை பத்தி பேசியிருக்கீங்களா? அவங்க வலியை பத்தி பேசியிருக்கீங்களா? அவங்களுடைய கல்வியை பத்தி பேசியிருக்கீங்களா? பொருளாதாரத்தை பத்தி பேசியிருக்கீங்களா? இப்ப இல்ல, இப்ப கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு ரெண்டு இது படத்துக்கு முன்னாடி படம், ரெண்டு படத்துக்கு முன்னாடி படம் வரைக்கும் உங்களை இஸ்லாமியர் எப்படி காமிச்சிங்க? இன்னைக்கு உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்ச பிறகு இஸ்லாமிய வாக்கு வேணுங்கிறதுக்காக அவர்கள் மீது உங்களுக்கு ஒரு திடீர் பாசம் வருது.
தொடர்ந்து சமூகத்தில் அவர்கள் குற்றவாளியாக காட்டிட்டு கட்சி ஆரம்பிச்ச பிறகு நீங்கள் வந்து அவங்களை அரவணைக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
ஆரம்பத்திலே முஸ்லிம்களை நல்லபடியா காட்டின சில படங்கள் இருக்க, குறிப்பா ஒரு ஒரே ஒரு பாட்டு சொன்னோம்னா அந்த சந்திரலேகாங்கிற ஒரு படத்துல அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும்.
அதெல்லாம் வந்து விஜய் அப்பெல்லாம் தலையிடவே முடியாது. அந்த காலத்தில் டைரக்டர் அந்த நம்பிராஜன் ஒரு டைரக்டர் பண்ணார். அந்த படத்துடைய நம்பி சந்திரலேகா படத்தினுடைய ஹீரோயின் இன்னைக்கு பிரபலியமாக இருக்கக்கூடிய வனிதா ஹீரோயின், அந்த படத்தோட டைரக்டர் நம்பிராஜன் அவர் தான் அந்த படத்தோட டைரக்டர் ப்ரொடியூசர். அந்த பாட்டினுடைய இசையமைப்பாளர் இளையராஜா. அன்னைக்கு அதெல்லாம் போட்டு கொடுத்தா இளைய கூப்பிட்டா வந்து நடிச்சு கொடுத்துட்டு போகக்கூடிய நிலைமையில தான் அன்னைக்கு விஜய் இருந்தார். அதில் போய் விஜய் விஜய் வந்தார். அதில் அன்னைக்கு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முடிவு பண்ணியிருப்பார், அந்த படத்தினுடைய டைரக்டர் முடிவு பண்ணியிருப்பாரு. இப்படி ஒரு பாட்டு போட்டிருக்கோம் சார், ஓகே சார் நான் மாற்றுங்கன்னு சொல்லியிருப்பாரா? உங் இன்னைக்கு மாற்றக்கூடிய இடத்துல இருக்கீங்க, தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. இந்த காட்சியை வைக்காதீங்க, நான் நடிக்க மாட்டேன்னா அடுத்த அடுத்த காட்சியை நடிக்க மாட்டானே. இன்னைக்கு பீஸ்ட் படத்தில் இந்த காட்சியை வைக்காதீங்க நெல்சன், இது நடிக்க மாட்டேன், ஏற்கனவே துப்பாக்கி படத்தில் நடிச்சிட்டேன், அது விமர்சனம் வந்திருக்குன்னு விஜய் சொல்ற நெல்சன் கேட்காம இருந்திருப்பாரா? தெரிஞ்சுதானே பண்ணீங்க நீங்க. அப்ப அன்னைக்கு விஜய் சொல்ல கேட்கக்கூடிய நிலைமை இருந்தாங்க. இன்னைக்கு விஜய் சொல்ல கேட்கக்கூடிய நிலைமையில இண்டஸ்ட்ரி இருக்கு. தொடர்ந்து அதே மாதிரி எல்லா எல்லா வேலையும் பண்ணிட்டு இன்னைக்கு நாளை காலையில் வந்து எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் வந்து வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்துக்கு நாங்கள் வந்து வழக்கு போடுறோம், வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்துக்கு வழக்கு போடுறீங்க இல்லையா? உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தானே போராட்டம் நடந்துச்சு, என் வீட்டுக்குள்ள படுத்து கிடந்தீங்க. அப்போ விஜய் வந்து முழுக்க முழுக்க ஒரு கபடத்தனமான போலியான ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் இஸ்லாமிய வாக்குகளும் தலித் வாக்குகளும் அது இளைஞர்கள் வாக்குகளை முதல் தலைமுறை வாக்குகளை வாங்குறதுக்காக ஒரு வேஷத்தை ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காரு. இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு சரியான ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.